பாபநாசம் அருகே சர்க்கரை ஆலைக்கு எதிராக எழுநூற்று எண்பத்தேழாவது நாளாக கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்ட கரும்பு விவசாயிகள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள திருமண்டங்குடி சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகள் கடந்த எழுநூற்று எண்பத்தேழு நாட்களாக கரும்பு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை இருநூற்று பன்னிரண்டு கோடி ரூபாயை வழங்க வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எழுநூற்று எண்பத்தேழாவது நாளான இன்று சர்க்கரை ஆலையை நோக்கி கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக ஊர்வலமாக வந்த கரும்பு விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தினார். போலீசாரின் தடுப்பை மீறி வந்த போராட்டக்காரர்கள் சர்க்கரை ஆலை முன்பு ஒன்று கூடி கருப்பு கொடி ஏந்தி கரும்பு விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க வலியுறுத்தியும் சர்க்கரை ஆலையை சாராய ஆலையாக மாற்றும் தனியார் நிறுவனத்தை கண்டிப்பதாகவும் கோஷங்களிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விடிய அரசு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு துணை போகாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கரும்பு விவசாயிகளை வஞ்சி
விவசாயிகளை அடகு வைக்காதே. அரசு கடமை, அரசு கடமை,
அரசு கடமை, அரசு கடமை. துணை போகாதே, துணை போகாதே, கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு துணை போகாதே.